பொண்டாட்டி சேர்த்து 15 வருஷத்துக்கு மேல ஆகுது. 3 பிள்ளைங்க இருக்கு சாமி. அந்த பூண்டத்துக்கே அந்த பிள்ளைங்கள அவன் தான் சாமி காப்பாத்தினா. அப்படி பிள்ளை உள்ள விட்டுட்டு போயிட்டு.
அது மூஞ்சி முறை உடச்சு நான் வேற மாதிரி பண்ணிடுவேன். என்ன பண்ணிடுவேன்? என்ன பண்ணுவ? என் குடும்பத்தை பத்தி நீ யாரா? நீ என்ன பண்ண? என்னை பண்ணு.
காவல் நிலைய வளாகத்திலேயே வந்து இந்த கள்ளச்சாராய பாக்கெட்டுகள் இருக்குது. கள்ளச்சாராயம் பாக்கெட் வந்து புது பாக்கெட்டு.
இங்கேயே வாங்கி இங்கேயே குடிச்சிட்டு இப்படியே போவாங்க.
kallakurichi karunapuram கள்ளச்சாராய விற்பனை இன்னைக்கு தமிழ்நாடு மட்டும் இல்லைங்க, ஒட்டுமொத்த இந்தியாவே உலுக்கி இருக்கு. ஏன்னா இந்த karunapuram பகுதி மக்களே சோகத்துல மூழ்கி இருக்காங்க. இதுதான் எண்ணிக்கைன்னே சொல்ல முடியாது. ஒவ்வொரு மணி நேரத்துக்கும் ஒவ்வொரு பலி எண்ணிக்கை அதிகரிச்சுட்டே வருது, அனுமதிக்கக்கூடிய எண்ணிக்கை அதிகரிச்சுட்டே வருது. அந்த ஊர் மக்கள் அப்படியே நடுங்கி சோகத்துல அழுகை குரலை மட்டும்தாங்க நம்மளால பார்க்க முடியும். இங்க நான் எந்த அரசியல் கட்சி சார்ந்தும் பேச விரும்பலைங்க. ஏன்னா மக்கள்ல ஒருத்தனா நம்ம நிறைய நியூஸ் பார்ப்போம். கருணாபுரத்துல இவ்வளவு பேர் குடிச்சாங்க, இவ்வளவு பேர் இறந்தாங்க, இவ்வளவு பேர் அட்மிட் பண்ணியிருக்காங்க, நிறைய தலைவர்கள் வந்து போறாங்க, இந்த மாதிரி அரசியல் கட்சிகள் மாறி மாறி குறை சொல்லிக்கிறாங்க. இந்த மாதிரி கருணாபுரமே வந்து சோகத்துல மூழ்கி இருக்கு. அந்த கருணாபுரத்துல ஒரு வீதியில நடந்து போனாலே அழுகை குரலை மட்டும்தான் கேட்க முடியுது. இந்த நிலைமையிலும் அங்க அரசியல் சண்டை வேற நடக்குது. அப்ப இதையெல்லாம் பார்க்கும்போது மக்கள் நாம தான் முட்டாளா அப்படிங்கக்கூடிய ஒரு கேள்விக்குறி எழும்புது. இந்த மாதிரி மக்கள்ல ஒருத்தனா இந்த கருணாபுரத்துல போய் பார்க்கும்போது தான் மறைமுகமான நிறைய விஷயங்கள் அம்பலமாகுது. இந்த மாதிரி நிறைய விஷயங்களை நேரடியா நம்ம காட்சிப்படுத்த போறோம். இந்த வீடியோவை முழுமையா பாருங்க. இந்த kallakurichi மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நீதிமன்ற வளாகத்துல தான் நம்ம வந்து நின்றுட்டு இருக்கிறோம். இந்த நீதிமன்ற வளாகத்துக்குள்ள நிறைய இந்த கள்ளச்சாராயம் குடிச்சிட்டு கீழே போடப்பட்ட அந்த கவருங்கெல்லாம் நிறைய இருக்கிறதா கேள்விப்பட்டு இங்கே வந்திருக்கிறோம். எவ்வளோ அந்த கள்ளச்சாராயம் பாக்கெட் சந்து கடையில் இருக்கிற சாராயம் குடிக்கிறவங்க கூட பயந்து ஓரப்ப ஒதுக்குமா வந்து குடிப்பாங்க. ஆனால் நீதிமன்ற வளாகத்துக்கு முன்னாடியே நின்று இங்கேயே இவ்வளோ புழக்கங்கள் இருந்திருக்கு. இந்த காகிதங்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த கள்ளச்சாராயமால் வந்து கட்டி கொடுக்கப்பட்ட இந்த காகிதங்கள். அப்போ இங்கே இந்த இடத்துல நிறைய கவர்களை நம்மளால் பார்க்க முடியுது. அப்போ எந்த அளவுக்கு எளிதாக இந்த கள்ளச்சாராயம் அப்படிங்கிறது இங்கே புழக்கத்தில் இருந்திருக்கு. ஏன்னா வந்து இந்த சைடு வந்து ஒரு நீதிமன்ற வளாகம், இந்த காம்பவுண்டுக்கு அந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா காவல்துறை அலுவலகம், போலீஸ் ஸ்டேஷன் இருந்திருக்கு. அப்போ இடைப்பட்டு இந்த இடத்துல வந்து இவ்வளோ எளிதாக புழக்கங்கள் இருந்திருக்கு அப்படின்னா அப்போ இங்கே மக்கள் வந்து இதை பயன்படுத்தக்கூடிய நபர்கள் எந்த அளவுக்கு பயம் இல்லாமல் இந்த இடத்துல புழக்கம் இருந்திருக்கு அப்படிங்கிறத நம்மளால் கண்கூட பார்க்க முடியுது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா காவல் நிலைய வளாகத்திலே வந்து இந்த கள்ளச்சாராய பாக்கெட்டுகள் இருக்குது. இப்போ இங்கே இருக்கக்கூடிய பொதுமக்கள் முன்னிலையில் தான் இங்கே இருக்கிறத நான் வந்து தேடி எடுத்தேன். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ அடுத்து வேறு எங்கே இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ இதையெல்லாம் பார்க்கும்போது நம்மளால் ரொம்ப எளிதாக வந்து ஃபைண்ட் அவுட் பண்ண முடியுது. அதாவது எந்த அளவுக்கு எளிதாக இந்த கள்ளச்சாராயம் வந்து நடமாட்டம் இருந்திருக்கு அப்படிங்கிறத.
நான் வந்து ஏதோ ஒரு ஒதுக்குப்புறம்லாம் இல்லைங்க, காவல்துறை வளாகம், அதாவது மக்கள் காத்திருக்கக்கூடிய அந்த வளாகத்தில் தான் இருக்கிறேன். காவல்துறை வாசப்படியில் தான் இருக்கிறேன் நான். காவல்துறை வாசப்படியில் கள்ளச்சாராயம் பாக்கெட் இருக்கு. இங்கே பாருங்க, இது வந்து ஒரு பாரா இல்லை காவல்துறை வளாகமான்னு தெரியல. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ டம்ளர்கள் வந்து நம்மளால் பார்க்க முடியுது. கள்ளச்சாராயம் பாக்கெட் வந்து புது பாக்கெட்டு, கள்ளச்சாராயம் பாக்கெட் வந்து புது பாக்கெட் இருக்குது பார்த்தீங்களா? அப்போ எந்த அளவுக்கு தைரியமாக விற்பனை செய்யப்படுது, எந்த அளவுக்கு தைரியமாக அதை வந்து வளாகத்திலே உட்காந்து இந்த கள்ளச்சாராயத்தை குடிக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து நோட் பண்ணுங்கள். இதை நான் சொல்கிறதுக்கான ஒரு முதன்மையான ஒரு நோக்கம் என்னென்னா, நீங்கள் அதை புரிஞ்சுக்கணும். அப்போ இங்கே வந்து எந்த ஒரு தடைகளும் இல்லாமல் ஃப்ரீயாக வந்து இங்கே செயல்பட்டுட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தான் ஒரு இதோடைய அர்த்தம். ஆனால் நாங்கள் இந்த கவரை உள்ளே வந்து எடுக்கும்போது பார்த்தீங்களா?
நான் பார்த்தேன். நான்
பார்த்தீங்க, என்ன நடந்தது?
நீங்களும் சாரும் வந்து ஏதோ தோண்டி எடுத்துக்கிட்டு இருக்குள்ள நான் பார்த்தேன். இந்த கவர் உள்ளே இருந்ததை எடுத்தது நான் பார்த்தேன்.
பார்த்தீங்க, நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஏன்னா இங்கே இருக்கக்கூடிய மக்களும் கண்ணார பார்த்தாங்க. நாங்கள் வந்து காவல் நிலையத்துக்கு வந்து அந்த வளாகத்தில் போய் அந்த கவர்கள், கள்ளச்சாராயம் கவர்களை வந்து எடுக்கிறத கண்ணார பார்த்தோம்.
இவங்க ஆய்வு பண்ணக்குள்ள இந்த கவர் இங்கேருந்து தான் எடுத்தது நான் பார்த்தேன், என் கண்ணில் பார்த்தேன்.
நான் சொல்கிறது கேளு. சாராயம் குடிச்சியா குடிக்கலையா?
இதெல்லாம் என்ன அர்த்தம்? ஒரு பொம்பளை செய்யற வேலையா அது?
நீங்க என்ன பண்ணிருக்கீங்க சார்? முதல்ல ஒரு டிப் இந்த கோர்ட்ல கேஸ் போட்டாங்களா, அந்த சாராய கடை ஒழிக்கணும்னு. அதே மாதிரி ஒழிச்சிருக்க வேண்டியதுதானே சார். அது கண்டிப்பா ஒழிச்சிருக்கணும் சார். அது இத்தனை உசுறு போயிருக்காது உண்மையாலுமே. அது பொம்பளைங்க இவங்க மேலேயும் தப்பு இருக்குதான், குடிக்க போக கூடாதுதான். இந்த தெருவுக்குள்ளே இத்தனை பேர் விற்கிறாங்க, அவங்களையும் நீங்க பிடிச்சிருக்கணும்.
சார் அப்புறம் அட்வைஸ் பண்ணுறீங்களா?
இல்லை இல்லை, இந்த இப்போ இது வந்து நான் அனுப்புகிற மெசேஜ் வந்து.
இல்லைங்க, அந்த அம்மாவை நீ பொம்பளை தான்மா, ஏமா குடிக்கிற பேரம்பத்தி எடுத்துட்ட குடிக்கிறீங்க நீங்களே. ஒரு நிமிஷம் சார். இந்த ஊர் பகுதியே இன்னைக்கு வந்து ஒரு அழுகை குரலுக்கு காரணமாக இருக்கிறது அப்படின்னு பார்த்தோம்னா, இன்னைக்கு நம்ம நின்றுட்டு இருக்கக்கூடிய இந்த வீடு தான் காரணம்னு சொல்லலாம். காரணம், இந்த வீட்டை சேர்ந்த கண்ணுக்குட்டி அப்படிங்கிறவர் தான் வந்து இந்த கள்ளச்சாராயம்ங்கிற விஷச்சாராயத்தை வந்து இங்கே டிஸ்ட்ரிபியூட் பண்ணியிருக்காரு. இப்போ இந்த கண்ணுக்குட்டி அப்படிங்கக்கூடிய இந்த விஷச்சாராயத்தை டிஸ்ட்ரிபியூட் பண்ணிட்டு இருந்தவருடைய வீட்டுக்கு பின்புறம் இருக்கும். இப்போ காவல்துறைகள்லாம் பந்தோபஸ்தில் நின்றுட்டு இருக்காங்க. இப்போ அவருடைய வீட்டுக்கு பின்னாடி தாங்க நம்ம இருக்கிறோம். பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒரே இந்த ஊறுகாய் பாக்கெட்டாக இருக்கும். ஊறுகாய் பாக்கெட்டு, இந்த பாலித்தீன் கவர்ஸ்லாம் வந்து நீங்கள் நிறைய பார்க்கலாம். அதாவது சாராயக்கடை, இந்த சாராயக்கடையாகவே வீடு வந்து செயல்பட்டுருக்கு. இந்த வீட்டுக்கு பின்னால் வந்து, ஏன்னா வீட்டுக்கு முன்னாடி எல்லாரும் பார்த்துட்டு இருக்காங்க, பின்னாடி பார்த்தோம்னா நிறைய ஊறுகாய் பாக்கெட் இருக்கும். அங்கே பாருங்க, அப்படியே குமிஞ்சு கிடக்குது, ஏதோ மளிகை கடையில் கிடக்கிற மாதிரி அவ்வளோ ஊறுகாய் பாக்கெட்டுங்க. இந்த விஷச்சாராயத்தை வந்து எந்த அளவுக்கு வெளிப்படையாக வந்து இங்கே கொடுத்துருக்காங்க, சேல் பண்ணியிருக்காங்க, வாங்கி இதே இடத்துல மது அருந்தி இருக்காங்க அப்படிங்கிறத நல்லாவே தெரியுது. இந்த விஷச்சாராயத்தை எவ்வளோ ஊறுகாய் பாக்கெட்டை வந்து இங்கே இருக்குது. அப்போ இது வந்து ஒரு சாராய கடையாகவே செயல்பட்டுருக்கு. ஆனாலும் வந்து இங்க இருக்கக்கூடிய காவல்துறைக்கு எந்த ஒரு விஷயமே தெரியாம இருக்குமா அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியா இருக்கு.
அண்ணா, எங்கள் வீட்டில் எங்கள் அண்ணியும் இறந்துட்டாங்க, எங்கள் அண்ணனும் இறந்துட்டாங்க. ரெண்டு பேரும் ஒரே நாளில் தான்.
ஓகே, ஒரே நாள்ல.
ஆமாம்.
அவங்களுக்கு குழந்தைகள் எத்தனை பேர்?
குழந்தைங்க 3 பேர், 2 பையன் ஒரு பொண்ணு இருக்குது.
3 பேர். ஓகே.
இருப்பாங்கல்ல, தினம் வர்றதா. போலீஸ் ஸ்டேஷன் பக்கத்தில் தான் இருக்குது.
ஆ
அதே இங்கே என்ன நடக்குதுன்னு போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஒரு சும்மா சண்டைனாவே வந்துடுறாங்க.
ஆ ஆ
இவ்வளோ பெரிய விஷயம் இந்த ஊருக்குள்ளே நடக்குதுன்னு போலீஸ் ஸ்டேஷனுக்கு தெரியாமல் இருக்குமா? அதெல்லாம் தெரியும் சார். அவங்கெல்லாம் அது எல்லாத்துக்குமே தெரியும்.
சாதாரணமாக எல்லாத்துக்கும் தெரியுங்கிறீங்க.
இந்த ஊரில் இருக்கிற எல்லா ஐயோக்கு பசங்களுக்கும் தெரியும்.
அப்ப இதுக்கு முக்கியமான காரணம் அங்க உள்ள அதிகாரிகளின் பங்களிப்பும் உள்ளது அப்படிங்கிறத நம்மளால உறுதிப்படுத்திக்க முடியுது. இன்னொரு விஷயம், அந்த கள்ளச்சாராய வியாபாரி கண்ணுக்குட்டி மேல வந்து பாத்தீங்கன்னா நிறைய கள்ளச்சாராய வழக்குகள் பல வருஷமா இருக்கு. ஆனா அவ்வளவு வழக்குகள் இருந்தும் இந்த கள்ளச்சாராயத்தை எவ்வளவு ஈஸியா விநியோகம் செய்யப்பட்டிருக்காங்கன்னா இது அதிகாரிகளுக்கு தெரியாம நடந்திருக்க வாய்ப்பே கிடையாது. குழந்தைகிட்ட கேட்டா சொல்றான், தெளிவா சொல்றான், இங்கதான் நான் கள்ளச்சாராயம் விற்பாங்க, இப்படிதான் அந்த பாக்கெட்டை பிச்சு குடிப்பாங்க, இந்த மாதிரிதான் எல்லாம் வந்து வாங்குவாங்க அப்படின்ட்டு சாதாரணமா எளிமையா சொல்றான்.
போலீஸ் உக்காந்துருக்காங்களா சேர் போட்டு, அங்கதான்
ஆ, நைட் எத்தனை மணிக்கு வந்து சாராயம் இறக்குவாங்க?
இங்கே எந்த இடத்துலையா?
ஒரு 6:30க்கெல்லாம்.
6:30க்கா? நீ பார்த்துருக்கியா? அந்த கிராமமே ஒரு கதறல்ல, ஒரு அழுகையில, ஒரு வருத்தத்துல மூழ்கி இருக்குது. ஒவ்வொரு வீட்டிலையும் நிறைய பேர் விதவையா மாறி இருக்கிறாங்க. நிறைய இடத்துல வந்து அப்பாவை இழந்து, அம்மாவை இழந்து, அப்பா அம்மா 2 பேர்த்தையுமே இழந்து, 3 குழந்தைங்க அனாதையா, இந்த மாதிரி நிறைய ஒரு கதறல் சத்தத்தை நிறைந்த அந்த ஒரு சோகத்தில் மூழ்கிய நிலையிலையும் நம்ம ஒரு மக்கள்கிட்ட வந்து விசாரிச்சு என்ன நடந்தது என்னங்கிறத கேட்டுட்டு இருக்கிறோம். அப்புறம் Saatai duraimurugan அவர்கள் வராங்க. அப்புறம் ஒரு யூடியூபர்கிட்ட போயிட்டு அப்புறம் அவங்களுக்குள்ள ஏதோ கைகலப்பாகுது. திரும்ப வந்து Mukil veerappan அவங்க போகிறாங்க. போயிட்டு 2 பேருக்கும் மறுபடியும் கைகலப்பாகுது. இப்போ இதையெல்லாம் பார்க்கும்போது என்னடா அது ஒரு சோகத்தில் மூழ்கி இருக்கக்கூடிய ஒரு கிராமத்தில் துக்கம் விசாரிக்க வந்துட்டு ஒரு சாவு வீட்டுக்கு வந்துட்டு இவங்கெல்லாம் அடிச்சுக்கிறத பார்த்தா இதை வந்து என்ன அரசியல் சண்டையாக பார்க்குறாங்களா, இல்லை இவங்களுக்குள்ள சண்டையாக பார்க்குறாங்களா, இல்லை இந்த பிரச்சனைகளையெல்லாம் வச்சு அரசியலாக்க பார்க்குறாங்களா? அப்போ இதை சுற்றி வேடிக்கை பார்த்துட்டு இருக்கக்கூடிய மக்களுடைய மனநிலையை தான் நான் சொல்கிறேன்.
ஏ நிறுத்துறா வண்டியா. எதுக்கு அடிச்சான்னு சொல்லிட்டு போட்டோம். ஏய் நிறுத்துறா வண்டியா. ஏய் நிறுத்துப்போம். ஐயா போங்க ஐயா. நிறுத்துறா.
வா வெளியே, அங்க வா கண்ணு, வெளியே வா, இங்க வேணாம்.
எங்க வேணாம், அங்க விடு, அடிச்ச இடத்துல விடு. நீ அரசியல் எதுக்கு அடிச்சீங்க? எதுக்கு என் கூட இங்க அடி மூஞ்சி முறை உடச்சு நான் வேற மாதிரி பண்ணிடுவேன். என்ன பண்ணிடுவேன்? என்ன என்ன பண்ணுவ? என் குடும்பத்தை பத்தி பேசி நீ யாரா? நீ என்ன பண்ண? என்னை பண்ணு.
நம்பர் இல்ல, செய்தி எடுக்க வந்த இடத்துல வந்து ஒருத்தர் அடிக்கிற எவ்வளவு குற்றம்?
ஏன்னா எஸ்பி கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணலண்ணா.
ஆ
எஸ்பி கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணலாம். இவ்வளோ சொன்னா வந்து இது பண்றாங்க.
ஆ
மயிலாப்பூர் டிசி தான் அவர். இங்கே எஸ்பி வந்திருக்காரு.
சென்னை டிசி தான் இங்கே வந்துருக்கு.
ஆ ஆ
சென்னை டிசி தான், அவர்கிட்ட பேசுங்க.
பேசினா இருங்க, நம்ம டிசி தான் வந்துருக்கு, நம்ம நண்பர் தான்.
எல்லாருமே வாங்க, எல்லாருமே வாங்க போவோம்.
பேச்சு பேச்சா இருக்கணும். மேலே கை போயிட்டாமா அவனை.
இல்ல இல்ல, அது எவ்வளவு அயோக்கியத்தனம். செய்தி வந்து எடுக்கிற வந்த இடத்துல ஒருத்தனை எப்படி அடிக்கலாம்? அடிச்சிருக்க வேண்டியதானே?
அங்கேயே கை வச்சு எனக்கு எதுக்கு பண்றானே தெரியல. அவனை நிறைய பேர் கழுவி ஊத்துறானுவ, நிறைய பேர் திட்டுறாங்க.
ம் ம் ம்
ஏன்னா அவனுக்கு பண்ற வேலை அந்த மாதிரி. அதுக்கு பார்த்தவனெல்லாம் இவனுக்கு எதிரி மாதிரியே தெரியுது.
ம்
அதுக்கு என்ன பார்த்துட்டு நீயும் திட்டினே, இவனை திட்டுறதுக்கு எனக்கு என்ன வேலை நேரம் இல்லையா?
ம்
வேற அதுக்கு என்ன பார்த்துட்டு நீயும் திட்டினே, இவனை திட்டுறதுக்கு எனக்கு என்ன வேலை நேரம் இல்லையா?
ம்.
வேற வேலை இல்லையா எனக்கு? இந்த நாய்களை பத்தி நான் ஏன் பேசிட்டு கிடக்கணும்?
இல்ல, செய்தி எடுக்க வந்திருக்காங்கன்னா அந்த வேலையை பார்க்கணும். அதை விட்டு விட்டு வேற வேலையை பார்க்கறதுக்காக நீங்க வந்தா இது என்ன சூழல் இங்க இருக்கு?
அப்போ இங்க வந்துட்டு பதில் சொல்லுவான்னு பார்த்தா அப்பயும் பேசாம கை வைக்கிறான். அப்ப வேணும்னு பிரச்சனை.
எப்படிப்பட்டவங்க அரசியல்வாதிகளா இருக்காங்க? நாம் தமிழர் கட்சின்னு சொல்லிட்டு வராங்க.
இந்த 2 மாதமாவோ அல்லது இந்த 2 வருடமாவோ தான் இந்த கள்ளச்சாராயத்தை விற்பனை செஞ்சுட்டு இருக்கானா அப்படின்னு பார்த்தா கிடையாது. 25 ஆண்டு காலமா அந்த கருணாபுரத்துல அந்த வீட்டுல அங்கதான் கள்ளச்சாராயத்தை விற்பனை செஞ்சுட்டு வந்திருக்கிறார். இது 25 வருஷமா இதுதான் நடந்துட்டு இருக்கு. அப்ப இந்த 2 ஆண்டுகளோ 2 ஆண்டுகளுக்கு முன்போ இந்த மாதிரி நிறைய அரசியல் கட்சிகள் ஆளுமைகள் நிறைய மாறி மாறி வந்திருக்கு. எல்லா அரசியல் கட்சிகள் ஆட்சி செய்யும் போதும் இந்த கள்ளச்சாராய விற்பனை நடந்திருக்கு. அடுத்தது இந்த இறப்பு வந்து இப்பதான் நடந்திருக்குன்னு பார்த்தா கிடையாது. இதுக்கு முன்னாடியும் சரி, 5 வருடங்களுக்கு முன்பும் சரி, எல்லா ஆண்டுகளிலுமே வந்து இந்த விழுப்புரம், செங்கல்பட்டு, kallakurichi இதை சுத்தி இருக்கக்கூடிய நிறைய மாவட்டங்கள்ல நிறைய இந்த கள்ளச்சாராயம் குடிச்சு நிறைய உயிரிழப்புகள் ஏற்பட்டுட்டு தான் இருக்கு. நிறைய தலைவர்களும் விசாரணை அதிகாரிகளும் வந்து போயிட்டு தான் இருக்காங்க. ஆனா இந்த ஊர்ல களப்பகுதியில் நின்று நம்ம விசாரிக்கும் போது என்ன தெரியுதுன்னு பார்த்தீங்கன்னா, சாதாரணமாக வேடிக்கை பார்க்குற மக்கள்கிட்ட வந்து யார் விற்கிறா என்னன்னு கேட்டால் தெளிவாக சொல்றாங்க. அப்போ இது வந்து இது வந்து கள்ள சாராயம் கிடையாது, எல்லாத்துக்கும் தெரிஞ்சே விற்கப்பட்ட வெளிப்படையாக விற்கக்கூடிய ஒரு விஷ சாராயம் தான். அப்போ இந்த அளவுக்கு வெளிப்படையாக மக்களுக்கே சாதாரண இருக்க இங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கே தெரியும் போது இங்கே இருக்கக்கூடிய அதிகாரிகளுக்கு வந்து தெரியாமல் இருக்குமா அப்படிங்கிறதான் ஒரு கேள்வி. பல பேர் பல விதமான செய்திகளை கருத்துக்களை சொல்கிறாங்க. பல தலைவர்கள் வராங்க, பல ஆறுதல்களை கொடுக்குறாங்க, சில பேர் சுயநோக்கோடையும் செயல்படுறாங்க. எவ்வளோதான் ஆறுதல்களை கொடுத்தாலும் இந்த மக்களுடைய வலியும் வேதனையும் யாராலையும் ஆற்ற முடியாது. ஏன்னா அவ்வளோ பெரிய இழப்பு ஏற்பட்டிருக்கு. இனி இதுபோல ஒரு சம்பவம் நடக்காமல் இருக்க யார் மேலேயும் யாரும் குறை சொல்லி எதுவுமே மாறப்போகிறது கிடையாது. அது எத்தனை வருடங்களானாலும் மனித உயிர் உள்ளவரை ஏதாவது ஒரு மூலையில் ஏதாவது ஒரு தவறு நடந்து கொண்டே தான் இருக்கும். மக்களாகிய நாம தான் விழிப்புணர்வோடு இருக்கணும்.